Good evening தமிழ் Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலேருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை. ஸோ இது வந்து ஒரு போன வீடியோவோட கண்டினியூவேஷன். போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் எப்படி வந்து பேதுரு வந்து ஒரு நாற்பது வயசு மனுஷனை வந்து நடக்க வச்சார் அப்படிங்கிறது. ஸோ உடனே வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து அஹ், கூட்டம் கூடினாங்க. எல்லாருமே சாலமோன் மண்டபத்தில் போய் என்னது, எல்லாரும் பேதுருவும் யோவானையும் அந்த நாற்பது மனுஷன் நாற்பது வயசு மனுஷன் திடீர்னு நடக்கிறானே, அந்த பிச்சைக்காரன் திடீர்னு நடக்கிறானே அப்படின்னு சொல்லி என்னது அதை ஆச்சரியமா பார்க்கறதுக்காக எல்லாரும் போறாங்க. இதோ வாசிக்கிறேன். அம்மனிதன் பேதுருவோடும் யோவானோடும் சேர்ந்து கொண்டிருந்தான். அம்மனிதன் நலம் பெற்றதை அறிந்து எல்லா மக்களும் ஆச்சரியம் கொண்டனர். சாலமோனின் மண்டபத்தில் பேதுருவிடமும் யோவானிடமும் அவர்கள் ஓடிச் சென்றனர். இதை கண்டதும் பேதுரு மக்களை நோக்கி, எனது யூத சகோதரர்களே, நீங்கள் ஏன் இதை கண்டு ஆச்சரியப்படுகிறீர்கள்? இம்மனிதனை நல்ல இம் இம்மனிதனை எங்க எங்களது வல்லமையால் நடக்கும்படியாக செய்தோம் என்பது போல் நீங்கள் எங்களை பார்க்கிறீர்கள். நாங்கள் நல்லவர்களாக இருப்பதால் இதை செய்ய முடிந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பேதுரு வந்து பார்க்குறாங்க, எதுக்கு எங்களை ஆச்சரியமா பார்க்குறீங்க? என்னையும் யோவானையும் எதுக்கு ஆச்சரியமா பார்க்குறீங்க? அந்த மண்டபம் பேர் இங்கிலீஷில் வந்து சாலமன்ஸ் கிரேட்லி அமேசிங் அப்படிங்கிறது. தமிழில் வந்து சாலமன் மண்டபம் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லாரும் அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. எப்படி என்னடா இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்துருச்சு, இவன் அவன் தாய் வயிற்றுலேருந்து வரும்போதே ஊனமுற்ற மனிதனாக இருந்தானே, நாற்பது வருஷமாக பிச்சை எடுக்கிறானே இவன், திடீர்னு வந்து இவன் இப்படி நடக்கிறான் ஓடுறான், பேதுரு யோவானோட சேர்ந்து நோ- இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமாக பேதுருவும் யோவானையும் பார்க்குறாங்க. இதே இது நம்ம ஏதாவது ஒரு அற்புதம் செஞ்சிருந்தோம்னா நமக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு சின்ன புத்தி இருக்கும் பார்த்தியா? ஆனால் அந்த காலத்து சபை சபை இது உண்மையான, அதாவது first hand disciples, first hand இயேசு கிறிஸ்துவோட சீடர்கள் வந்து என்ன செய்கிறாங்க? எங்களை யாரும் ஆச்சரியமாக பார்க்காதீங்க, நாங்கள் இங்கே ஃபேமஸ் ஆகுறதுக்கெல்லாம் ஒன்றும் நாங்கள் இங்கே நிற்கலை, யாரும் எங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடாது. இங்கிலீஷில் அழகாக கொடுத்துருக்கு, why are you marvelled, why are you looking earnestly at us or why are you marvelled at us அப்படின்னு சொல்லி வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்கு. எதுக்கு எங்களை ஆச்சரியமாக பார்க்குறீங்க? ஏதோ நாங்கள் தான் இதை செஞ்சது, ஏதோ நாங்கள் நல்லவங்களால, நாங்கள் நாங்கள் எங்கள் கேரக்டர் ரொம்ப நல்ல மனுஷங்கிறனால வந்து இந்த அற்புதம் செஞ்ச மாதிரி நீங்கள் வந்து தப்பு கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறாரு. இல்லை, தேவன் இதை செய்தார். ஸோ பேதுரு ஓப்பனாக சொல்கிறாரு, தேவன் வந்து என்னது பேதுரு மூலமாக செஞ்சிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாரு. இனி போக போக அவர் விளக்கம் கொடுப்பார், இது எப்படி நான் இந்த அற்புதம் நடந்தது அப்படின்னு. அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆனவர். ஸோ பேதுரு வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுவும் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம், ஒரே ஒரு தேவன் தான் இருக்காரு, அது இஸ்ரவேலின் தேவன். அவர் தான் உலகத்துல வா உலகத்தையும் வானத்தையும் பூமியும் எல்லாத்தையும் படைத்தவர் வந்து இஸ்ரவேலின் தேவன் தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க வாசிக்கிறீங்களே பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அந்த தேவனை பத்தி தான் நானும் இப்ப சொல்றேன். அந்த தேவன் தான் இந்த அற்புதம் செஞ்சார். ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் நீங்க படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் நமது முன்னோர்களின் தேவன். அவர் தனது விசேஷ ஊழியரான இயேசுவுக்கு மகிமை அளித்தார்.
ஸோ தேவன் வந்து அவரோட ஒரே பேரான குமாரன் ஆகிய இயேசுவை கிறிஸ்துவாக இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சாரு. ஸோ இயேசு வந்து கிறிஸ்துவாக இந்த உலகத்துக்கு வந்துட்டார் பார்த்தீங்களா? அவர் ஒரு ஊழியரான வேலை செய்ய வந்திருக்காரு, டு சர்வ். பிளஸ் அவருக்கு ஒரு பெரிய மிஷன் இருந்தது இந்த உலகத்துல. மனிதனாக வந்து மனிதனை வந்து என்னது பாவத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக பரலோகத்திலிருந்து வந்த குமாரன். ஓகே, ஆனால் நீங்களோ இயேசுவை கொல்லும்படியாக கொடுத்தீர்கள். பிலாத்து இயேசுவுக்கு விடுதலை அளிக்க முடிவு செய்தான். ஆனால் உங்களுக்கோ இயேசு வேண்டாதவர் என நீங்கள் பிலாத்துக்கு கூறினார். பிலாத்து கேட்டார், திரும்ப திரும்ப கேட்டார் அந்த ரோமன் கவர்னர் பிலாத்து, இயேசு விட்டுருவோம்ப்பா, அவர் நல்லவர் தான்ப்பா, அவர் எந்த பாவமும் செய்யல. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? அந்த கொலகாரன் இது இருக்க கொலகாரன் இவர், அவர் பேர் என்ன, பர் பர்னபாஸ் இல்லையா? பர்னபாஸை வந்து எங்ககிட்ட விட்டுருங்க, இயேசு கிறிஸ்து வந்து சிறையில் கொலை கொலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்திங்க நீங்க பிலாத்தை. பிலாத்துக்கும் தேவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏங்க அவனுக்கு இருக்கிற ஒரு காமன் சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வந்து என்னது பேதுரு சொல்றாரு. ஆனா இயேசு தூயரா தூயவராகவும் நல்லவராகவும் இருந்தார். Is the என்னது the holy one, the just one, the prince of life அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. இயேசுக்கு பதிலாக ஒரு கொலையாளியை உங்களுக்கு தரும்படியாக நீங்கள் பிலாத்துவை வேண்டினீர்கள். அதனால பிலாத்து வேற வழி இல்லாம ஒரு கொலைகாரனை வந்து ரிலீஸ் பண்ணி இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில கொலை செய்தார். உயிர் அளிக்கிறவரை நீங்கள் கொன்றீர்கள். அவர் உயிர் கொடுக்கிறவர், இந்த ஜீசஸ்ங்கிற என்கிறவர். அவரை நீங்க என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்க நீங்கள் கொன்றீர்கள் அப்படின்னு பேதுரு வந்து சொல்றார். ஆனால் தேவனோ அவரை மரணத்திலிருந்து எழுப்பினார். நாங்கள் இதற்கு சாட்சிகள். கிட்டத்தட்ட ஐநூறு பேர் பார்த்துட்டாங்க இயேசு கிறிஸ்து வந்து என்னது திரும்ப உயிரோட வந்தது, மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பேர் பார்த்தாரு. அதுல நானும் ஒரு சாட்சி அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. நாங்கள் இதற்கு சாட்சிகள். எங்களுக்கு என்னப்பா வந்து லாபம்? சும்மா வந்து இயேசு கிறிஸ்து வந்து திரும்ப உயிரோட வந்துட்டாரு உயிரோட வந்துட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன லாபம்? அது நடந்தது, நாங்க பார்த்ததை நாங்க சொல்லாம இருக்க முடியாது. இந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்பதான் உங்களுக்கு புரிய வரும் ஏன் இந்த நாற்பது வயசு ஊனமுற்ற மனுஷன் திடீர்னு நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறது என்னது, அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். எங்கள் கண்களாலே இதை கண்டோம். இயேசுவின் வல்லமையே ஊனமுற்ற மனிதனை நன்றாக நடக்கும்படி செய்தது. ஸோ தேவன் வந்து நம்ம இந்த உலகத்துல எப்படி அற்புதம் செய்கிறார்னா இயேசுவின் நாமத்துல அற்புதம் செய்கிறார். இயேசு அப்படிங்கிற ஒரு நாமம்க்கு அவ்வளோ வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. இப்ப தேவனோட சித்தம் நம்ம மூலமா ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு ஒரு சித்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சித்தம் வந்து இயேசுவின் நாமத்திலே இந்த பிசாசு ஓடிப்போ, இயேசுவின் நாமத்திலே உங்க வே- இது உ- உங்க ஊனமுற்ற நோய் அஹ், வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லி வந்து என்னது இயேசுவின் நாமத்துல நம்ம வந்து சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பரலோகத்திலிருந்து அந்த அற்புதம் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. இயேசுவின் வல்லமையால் மட்டுமே, நம்ம பரிசுத்தத்தினாலேயோ இல்லை நம்ம நல்லவங்கிறனாலேயோ கிடையாது. ஆமா, நம்ம வந்து பரிசுத்தத்தையும் சமாதானத்தையும் நம்ம ஃபாலோ பண்றோம் இயேசு கிறிஸ்து ஃபாலோ பண்ணதுனால. ஆனா அதற்காக வந்து அந்த அற்புதம் நடக்கிறது இல்ல, நடக்கலப்பா. தேவனுடைய சித்தத்தினால இயேசுவின் நாமத்தினால அது நடக்குது. நம்ம ஜஸ்ட் வெறும் ஒரு பப்பட், நம்ம வெறும் ஒரு வெசல், ஒரு பாத்திரம். நம்மள தேவன் யூஸ் பண்றாரு. அதுக்கு நீங்களா என்னது காதை கொடுத்து கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. உங்களுக்கு இவனை தெரியும், இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையால் அவன் இப்ப ஏ ஏ ஓகே அதுக்கப்புறம் இது நிகழ்ந்தது, நீங்கள் இம்மனிதனை பார்க்க முடிகிறது. அதாவது இந்த நாற்பது வயசு ஆள, உங்களுக்கு இவனை தெரியும், இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையால் அவன் முழுக்க குணமடைந்தான். ஸோ விசுவாசம் இருந்தால்தான் இயேசுவின் நாமத்துல அற்புதங்கள் என்னது தேவன் வந்து நடத்தி கொடுப்பார் இந்த உலகத்துல. வேற எந்த நாமத்தினாலும் அற்புதங்கள் நடக்காது இந்த உலகத்துல. எனது சகோதரர்களே, நீங்கள் செய்வதை அறியாததால் அவற்றை இயேசுவுக்கு செய்தீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் தலைவர்களும் அதை புரிந்து கொள்ளவில்லை. அதாவது உங்க முன்னோர்கள், உங்க உங்க சீனியர்ஸு, உங்க எல்டர்ஸு, அவங்களுக்குலாம் அது தெரியாம போச்சுப்பா, இயேசு தான் வந்து உண்மையான கிறிஸ்து அப்படிங்கிறது. சரி, தெரியாம கொலை செஞ்சுட்டாங்க. ஆனா உங்களுக்கு இப்ப தெரிஞ்சு தெரியுதா மூன்றாவது நாள் வந்து இயேசு கிறிஸ்து திரும்ப உயிரோட வந்துட்டாருன்னு? இப்ப வேற வழியே இல்லை. இயேசு தான் என்னது, இயேசு என்னது, அவர் தான் நமக்கு என்னது ஜீவனும் வழியும் சத்தியுமாய் இருக்கிறார். அவர் இல்லாம அவரை ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. ஸோ பழைய ஏற்பாட்டில் இருந்த கேள்விக்குறிகள் எல்லாமே வந்து பதில் என்னது, அதுக்கு இயேசுதான் பதில். இக்காரியங்கள் நடந்தேறும் என தேவன் கூறினார். அவரது கிறிஸ்து துன்புற்று இறப்பார் என்பதை தேவன் தம் தீர்க்கதரிசிகள் மூலமாக கூறினார். தேவன் இதை இவ்வாறு நிறைவேற்றினார் என்பதை உங்களுக்கு கூறியுள்ளேன். ஸோ அதாவது முன்னாடியே தீர்க்கதரிசிகள் எல்லாம் சொல்லிட்டாங்க, கிறிஸ்து ஒருத்தர் வருவார், அவர் துன்பப்படுவார், ஆனால் அதன் மூலமா என்னது உலகத்தில் உள்ள பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும். ஸோ எங்க அப்படி நம்ம அதை வாசிக்கிறோம்னா ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தாவது வசனம். ஆனால் நாம் செய்த தவறுகளுக்கு துன்பப்படவே அவர் தேவனை அவர் வேதனையை பெற்றார். நமது குற்றங்கள் குற்றங்களுக்காக அவர் நசுக்கப்பட்டார். நாம் கொண்ட க கடனுக்காக நமது தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவரது காயங்களால் நாம் சுகமடைந்திருக்கிறோம், அதாவது மன்னிக்கப்பட்டோம். ஸோ நம்ம செஞ்ச பாவங்களுக்காக, நம்ம நம்மளுடைய கெட்ட புத்தியால, நம்மளோட அசிங்கமான புத்தியால என்னது இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், நசுக்கப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். ஆனா மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்ததுனால நமக்கு வந்து ப்ரூஃப் வந்துச்சு, அவர் தான் உண்மையான தேவனுடைய குமாரன்.
இப்போ அவர் மேலே நமக்கு விசுவாசம் வச்சா நம்ம இறந்து போனாலும் என்னது, கடைசி நாள நம்ம உயிர் தெழுந்து நம்ம இயேசுவோட பரலோகத்தில் பெர்மனெண்ட்டாக நம்ம வாழலாம். அங்கே நமக்கு எந்த சோகமும் கிடையாது, எந்த வலியும் கிடையாது, எந்த வேதனையும் கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்மளோட வலி, வேதனை, சோகம், கண்ணீர் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. அந்த சிலுவையிலே முடிச்சிட்டாரு. ஆனால் சும்மா நம்ம எப்படி வாழ்ந்தாலும் சரி, இயேசு தான் எல்லா காரியங்களையும் முடிச்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பேச முடியாது. இயேசு கிறிஸ்து மேலே நம்ம வந்து ஃபுல் விசுவாசம் வச்சுக்கணும். அவர் சொன்ன கட்டளைகள், கற்பனைகள் எல்லாத்தையும் நம்ம பின்பற்ற வேண்டும். அப்பதான் நம்ம அவருடைய உண்மையான ஊழியக்காரர். அப்பதான் நம்ம அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ அவரை மாதிரி நம்மளும் உயிர் தெழுந்து அவர் கூட பரலோகத்தில் இருக்க முடியும் இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில். அடுத்து ஸோ இதெல்லாம் முன்னாடியே தீர்க்கதரிசிகள் சொல்லிட்டாங்க. எனவே நீங்கள் உங்கள் இருதயங்களையும் வாழ்க்கையையும் மாற்றிக்கொள்ளுங்கள். ஸோ நம்ம மனம் திரும்ப வேண்டும், ஒரு புது இருதயம் நமக்கு தாரும் ஐயா அப்படின்னு சொல்லி என்னது இயேசு கிறிஸ்துட்ட வேண்டிக் கொள்ள வேண்டும். தேவனிடம் திரும்புங்கள், அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் என்னது இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவரோட பாவம் அவர் சிந்தினார் பார்த்தீங்களா, அவர் குற்றமற்ற சுத்த ரத்தத்தை, அந்த வல்லமையிலால நம்ம என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அவர் மேல விசுவாசம் வச்சு அவருக்கு நம்ம மனம் திரும்பி நம்ம அவர்கிட்ட நம்ம பாவத்தை அறிக்கையிட்டோம்னா கண்டிப்பா வந்து அவர் நம்மளுடைய பாவங்களை அழிச்சிருவார். அந்த விசுவாசத்தை நம்ம என்னது வச்சுக்கணும். ஸோ பின் ஆண்டவர் உங்களுக்கு ஆவிக்குரிய இளைப்பாறுதல் நல்குவார். கிறிஸ்துவாக இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவராகிய இயேசுவை அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இயேசு வந்து என்னது பரிசுத்த ஆவியோட நமக்குள்ள வாசம் செய்வார். ஸோ அதான் இந்த ஸ்பெஷலான வந்து காட் ஆஃப் the Bible வந்து அவரே நமக்குள்ள என்னது வாசம் செய்வார். ஸோ அவர் நமக்குள்ள வாசம் செய்யும் போது நம்ம தேவையில்லாத பாவங்களை வந்து நம்ம விட்டுறணும். ஏன்னா நம்ம சரீரம் வந்து ஒரு பரிசுத்த ஆவியானவரிடம் டெம்பிள் மாதிரி. ஏன்னா அவர் உள்ள வாசம் செய்கிறார் பரிசுத்த ஆவியானவரோட சேர்ந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு அவருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நம்ம தேவையில்லாத பாவங்களை வந்து என்னது நம்ம லைஃப்ல இருந்து நீக்க வேண்டும். அது மிக முக்கியம். ஆனால் எல்லா காரியங்களும் மீண்டும் சரியாகும் வரை இயேசு பரலோகத்தில் இருக்க வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்னரே தேவன் தனது பரிசுத்த தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசிய போதே இவற்றை பற்றி கூறியுள்ளார். ஸோ இயேசு வந்து பரிசுத்த அதாவது ஒரு ஆவியா நமக்குள்ள இருக்காரு. ஆனா அவர் திரும்ப மனித குமாரனாக இரண்டாம் வருகையில் வருவார் திடீர்னு ஒரு நாள் பரலோகத்திலிருந்து. அது எப்ப வருவார்னா பழைய ஏற்பாட்டுல சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறும் போது அவர் வந்து இரண்டாம் வருகை வருவார். அதாவது முழு இஸ்ரேல் மனம் திரும்ப வேண்டும்.
முழு முழு இஸ்ரேல் மனம் திரும்ப வேண்டும், கிறிஸ்துவுக்குள் விசுவாசம் வைத்து கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு சமீபம் கரெக்டாக இருக்கும். ஏ அவர் கரெக்டாக வந்துருவார், பரலோகத்திலேருந்து ரிலீஸ் ஆயிடுவார், திரும்ப வருவார். யாரெல்லாம் நம்ம விசுவாசி விசுவாசிகள் உயிரோட இருக்கோமோ, இல்லை வந்து நம்ம வந்து கிரேவ்யார்டில் இருக்கோமோ, யாரெல்லாம் வந்து அவர் ம உண்மையான ஃபாலோவர்ஸ் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கோமோ, நம்ம என்னது இயேசுவோட சேர்ந்து நம்ம திரும்ப பரலோகத்துக்கு போயிடலாம் அவரோட இரண்டாம் வருகையில். மோசே கர்த்தராகிய உங்கள் தேவன் உங்களுக்கு ஒரு மோசே கர்த்தராகிய உங்கள் தேவன் உங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியை அளிப்பார். உங்கள் சொந்த மக்களிடையே இருந்து அந்த தீர்க்கதரிசி தோன்றுவார். மோசேயே சொன்னார் பார்த்தீங்களா டியூட்ரானமி புத்தகத்தில், பழைய ஏற்பாட்டில், உங்களுக்கு இடையில வந்து ஒரு தீர்க்கதரிசி வருவார் அப்படிங்கிறது. அந்த தீர்க்கதரிசி வேற யாரும் கிடையாதுப்பா, இயேசு தான். இயேசு என்னதான் பரலோகத்திலிருந்து வந்திருந்தாலும் அவரை போல ஒரு முழு தீர்க்கதரிசி இது வரைக்கும் கிடையாது. ஏன்னா அவர் தான் தேவன், பரலோகத்தை பற்றி ஒரு ஃபுல் ரெவலேஷன் மக்களிடத்து கொடுத்தார். ஏன்னா அவர் தேவனிடத்திலிருந்து தான் வந்தார். ஏன்னா வார்த்தையும் தேவனும் ஒன்றாய் இருந்தது. அத்தீர்க்கதரிசி உங்களுக்கு கூறுகின்ற எல்லாவற்றிற்கும் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஸோ இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லா விஷயங்களும் நம்ம கீழ்ப்படிய வேண்டும், செவி கொடுத்தே தீர வேண்டும். அப்படி கேட்கலைன்னா என்ன நடக்கும்? எந்த மனிதனாகிலும் எந்த தீர்க்கத அந்த தீர்க்கதரிசிக்கு கீழ்ப்படிய மறுத்தால் அப்போது அம்மனிதன் தேவனுடைய மக்களிடமிருந்து பிரிந்து இறப்பான். பரலோகத்தை மறந்துரு அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். நம்ம இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைகளை நம்ம வந்து கேட்க மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பரலோகத்தை மறந்துருங்க. தேவனோட பிள்ளையிலேருந்து நம்ம கம்ப்ளீட் நமக்கு ஒரு செப்பரேஷன் வந்துடும், அதாவது நரகத்துக்கு போயிரும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். ஸோ அதனால இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைகளுக்கு கண்டிப்பாக நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொல்ற வார்த்தையில் கண்டிப்பாக நம்ம செவி கொடுக்க வேண்டும். மோசே காலத்திலேருந்தே சொல்லிட்டாங்க இப்படி ஒருத்தர் வருவாருன்னு. அதை கூட தெரியாம நீங்க வந்து அவரை சிலுவையில கொலை செய்து விட்டீங்க. சரி பரவாயில்ல, இனி இந்த என்னதான் இருந்தாலும் என்னது அவர் நம்மளை மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கார். பட் அவர் சொல்ற விஷயங்களை இனிமேலாவது நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி பீட்டர் அட்வைஸ் பண்றார். தேவனுக்காக பேசிய சாமுவேலும் அவருக்கு பின் வந்த மற்ற எல்லா தீர்க்கதரிசிகளும் இக்காலத்தை குறித்து பேசினார்கள். இந்த மேசியா வர வரப்போற காலத்தை பத்தி சாமுவேலுக்கு அப்புறம் வந்த எல்லா தீர்க்கதரிசிகளுமா, சாமுவேலுக்கு முன்னாடி மோசேயும் சரி, எல்லாரும் பேசினாங்க. இப்படி ஒரு காலம் வரும், மேசியா என்கிறவர், கிறிஸ்து என்கிறவர், தேவனுடைய குமாரன் என்கிறவர் ஒருத்தர் வருவாரு அப்படின்னு. ஆனா அது முழுசா என்னது, நீங்க பார்த்துட்டீங்க. பார்த்ததுக்கு அப்புறமா இனிமேலாவது நீங்க நம்புங்க. எப்படி இந்த நாற்பது வயசு மனுஷன், ஊனமுற்ற மனுஷன் இயேசுவின் நாமத்துல நடக்க ஆரம்பிச்சிட்டான் பாத்தீங்களா? இனியாவது இயேசு கிறிஸ்துவோட வல்லமையை தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய ஃபுல் வல்லமையும் அவருடைய நாமத்துல இருக்கு.
நம்ம வந்து இந்த சிலை வழிபாடெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய தேவன் யாரு? பரலோகத்தில் இருக்காரு, பரலோக பிதா. அவருடைய குமாரன் என்கிற நாமம் இயேசுவின் மேலே நம்ம விசுவாசம் வச்சுட்டோம்னா நமக்கு பரலோகம் உறுதி. ஸோ இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன எல்லா கற்பனைகளும் கட்டளைகளும் அவர் கொடுத்த வார்த்தைகள் அனைத்தும் நமக்கு ஜீவனாக இருக்கிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் நித்திய ஜீவன் கொடுக்கறதுக்கு என்னது பவர் இருக்குது. பிதா ஃபுல்லா குமாரன் கையில கொடுத்துட்டாரு. அதை போலவே தேவன் உங்கள் முன்னோ முன்னோரோடு செய்த உடன்படிக்கையை நீங்கள் பெற்றீர்கள். தேவன் உங்கள் தந்தையாகிய ஆபிரகாமிடம் உன் தலைமு உன் தலைமுறையை தலைமுறையினரால் உலகின் ஒவ்வொரு தேசமும் ஆசீர்வதிக்கப்படும் என்று கூறினார். இங்கிலீஷ்ல வந்து ஆபிரகாம் உங்கள் சீடு மூலமா வந்து எல்லாரும் மக்கள், உலகத்தில் எல்லா மக்களும் ஆசீர்வாத ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏன்னா ஆபிரகாம் வம்சத்துல தான் இயேசு கிறிஸ்து என்னது பரலோகத்திலேருந்து வந்துட்டார். ஸோ உங்க சீடு நான் வந்து என்னது ஜீசஸின் மூலமா உலகத்துல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. தேவன் தனது விசேஷ ஊழியரை அனுப்பியுள்ளார். தேவன் அவரை முதலாவதாக உங்களிடம் அனுப்பினார். ஸோ அதான் இஸ்ரேல் மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சது. ஆனால் இப்போ இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியின் மூலமாக உலகம் ஃபுல்லாக இயேசுவின் நாமம் பரவுது. இயேசுவின் வல்லமை, இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமை, நாமத்திற்கு இருக்கிற வல்லமை வந்து என்னது எல்லாருக்கும் ஃபாஸ்ட்டாக பரவுது. ஸோ எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. முன்னாடியே சொல்லிட்டார் பார்த்தீங்களா ஆபிரகாமின் தேவன். ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் தீய செயல்களை செய்கிற செய்கிறதிலிருந்து உங்களுக்கு திருப்புவதின் மூலம் தேவன் இதை செய்கிறார். ஸோ எப்படி இயேசு நமக்கு வந்து ஆசீர்வாதம் செய்கிறார்னா, நமக்கு வந்து பணம், கா காசு, துட்டு, மணி மூலமாக கிடையாது. நம்மளை பாவத்திலிருந்து திருப்ப திரு திருப்புற திருப்புறாரு ஆப்போசிட் டைரக்ஷனில். அதன் மூலமாக தான் இயேசு நம்மளை ஆசீர்வதிக்கிறார். எப்படி வந்தார்? ஆபிரகாமின் சீடு சீடு சொல்லுவோம், ஆபிரகாம் சீடு மூலமாக வந்து இப்போ உலகத்துக்கு ஃபுல்லாக ஒரு ஆசீர்வாதமாக வந்திருக்காரு. ஸோ ஜீசஸ் வந்து இஸ்ரேலை மட்டும் ஆசீர்வதிக்க வரல, ஃபுல் உலகத்தையே ஆசீர்வதிக்க வந்திருக்காரு. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியலையா? இனிமேலாவது தெரிஞ்சுக்கலாம். It is never too late. It is never too late. எப்படி பேதுரு அந்த அஞ்சாயிரம் மக்கள்கிட்ட சொன்னார் மூலமாக இப்போ நம்மளும் எல்லாருமே வந்து என்னது அதை புரிஞ்சுக்க வேண்டும். இவர் வெள்ளைக்கார கடவுள் மட்டும் கிடையாது, உலகத்துக்கு அனைத்து ஃபுல் ஃபுல் உலகத்துக்கு வந்த உலக இரட்சகர், பரிசுத்தமானவர், the just one. Amen.